எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு கனிவான வணக்கங்கள் இந்த பதிவில் கூறப்பட்டுள்ள பலன்கள் அனைத்தும் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் பொருந்தும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராகுகேது ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் அவர்களுடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டனர் எனவே வரக்கூடிய இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி வரையில் வலுவிழந்து சஞ்சரிக்கக்கூடிய ராகுகேதுக்களால் மிகச்சிறப்பான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு ஏனெனில் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் கேதுவும் ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் ராகுவும் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்ட இந்த காலகட்டங்களில் விரய செலவுகள் சுபவிரயங்களாக மாறுவதற்கான யோகங்கள் உண்டு கடன் சார்ந்த தொல்லைகளும் தொந்தரவுகளும் விலகுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் நட்பு கிரகங்களாக ராகுகேதுக்கள் இருக்கிறார்கள் ராகுகேதுக்களுக்கும் சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறார் எனவே பல்வேறு வகைகளில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ராககேதுக்களின் சஞ்சார அமைப்பு உறுதி செய்கின்றன பாம்பின் உடலையும் மனிதனின் தலையையும் கொண்டது ராகு பாம்பின் தலையும் மனிதனின் உடலையும் கொண்டது கேது பார்க்கடலில் அமிர்தம் எடுக்க கடையும்போது போது என்ற ஒரு அசுரன் தவறாக தேவர்கள் போல உருமாறி அமிர்தத்தை உண்டதால் கோபமடைந்த மகாவிஷ்ணு அந்த அரக்கனின் தலையை வெட்டினார் என்றாலும் அவன் சாகா விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமிர்தத்தை உண்டதால் சாகாமல் இருந்தபோது அந்த அமிர்தத்தை தயாரிக்க உபயோகப்படுத்தும் போது தலையும் உடலும் தனியாகிய வாசுகி பாம்பின் தலை சொர்க்கானாவின் உடலுக்கும் பாம்பின் உடல் தலைக்கும் சென்று சேர்ந்து இரண்டு உருவங்களாக சொர்க்கானா மாறின இவைதான் ராகு மற்றும் கேது சொர்க்கானா செய்த தவறை சுட்டிக்காட்டிய மகாவிஷ்ணு அசுரர்களுக்கு அமிர்தத்தை வழங்க மறுத்து தேவர்களுக்கு மட்டும் வழங்கினார் இதனால் சொர்க்கானா மீது கோபம் கொண்ட அசுரர்கள் சொர்க்கானாவை இந்த மாதிரியான மாறுபட்ட உடல் அமைப்புகளை கொண்ட ராகுகேதுக்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள் ராகுவும் கேதுவும் வெட்டுப்பட்ட போது ஒரு துண்டானது நாகேஸ்வரத்திலும் மற்றொரு துண்டு கீழ்ப்பானம்பள்ளத்திலும் விழுந்ததாக ஐதீகம் எல்லா கிரகங்களும் ராசி சக்கரத்தில் வலது பக்க திசையில் சுற்றி வருகின்றன ஆனால் ராகுவும் கேதுவும் மற்ற கிரகங்களுக்கு எதிர் சுற்றி வருவதாக ஐதீகம் கூறுகிறது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தைத் தருபவர் ராகு அதற்கு நேர்மாறாக எது மீதும் ஆசைப்படாத குணத்தை தருபவர் கேது பேராசைப்படும் குணம் ராகுவிற்கும் முற்றும் துறந்த முனிவரின் குணம் கேதுவிற்கும் கிடைக்க படைக்கப்பட்டுள்ளது ராகுவும் கேதுவும் சர்ப்ப கிரகங்கள் என்று அழைக்கப்படுவதால் சர்ப்பகீர்த்தி செய்தால் நிழல் போல நம்மை தொடரும் துன்பங்கள் விலகிச் செல்லும் என்பது ஐதீகம் இந்த கிரக நிலைகள் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன சூரியனுக்கு வெகு தூரத்தில் இருந்தாலும் கூட இந்த இரண்டு கிரகங்களும் நேர் எதிரெதிரே இருக்கக்கூடிய கிரகங்களாக கருதப்படுகிறது எனவேதான் ராகு சஞ்சரிக்கக்கூடிய இடத்திலிருந்து ஏழாம் இடத்தில் கேது சஞ்சரிக்கிறார் கேது சஞ்சரிக்கக்கூடிய இடத்திலிருந்து ஏழாம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கிறார் இந்த இரண்டு கிரக நிலைகளும் எதிரெதிராக சஞ்சரிப்பதோடு மட்டுமில்லாமல் அவர்களுடைய சப்தம பார்வையை இரண்டு கிரக நிலைகளின் மீதும் ஒன்றின் மீது ஒன்றும் செலுத்துகின்றன இந்த காலகட்டத்தில் ராகு குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் கேது புதனின் ஆட்சி வீடான கண்ணிராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் ராகு மீனம் ராசியில் சஞ்சரித்து கொண்டு கண்ணிராசியை சப்தம பார்வையால் பார்வையிடுகிறார் கேது கண்ணிராசியில் சஞ்சரித்துக் கொண்டு மீனராசியை சப்தம பார்வையால் பார்வையிடுகிறார் இந்த இரண்டு கிரகங்களும் அவர்களுடைய சஞ்சாரதூர காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டன எனவே இனிவரக்கூடிய காலகட்டம் என்பது அவை சஞ்சரிக்கக்கூடிய இடத்தின் காரகத்துவ பலங்களை இழக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது எனவே இனிவரக்கூடிய இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை வலுவிழந்து சஞ்சரிக்கப் போகும் கிரகங்களாக ராகுகேதுக்களை கருதப்படுகின்றன பின்னோக்கி நகரக்கூடிய இந்த இரண்டு நிழல் கிரகங்களும் அவர்களுடைய சஞ்சார தூரத்தை பாதிக்கு மேல் கடந்துவிட்டதால் இனி பல்வேறு வகைகளான பாதிப்புகள் விலகுவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விஷயங்களில் சந்தித்து வருகின்ற தடைகள் மிகப்பெரிய அளவில் விலகி நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது இந்த காலகட்டத்தில் ராககேது திசையோ புத்தியோ நடைபெறும் பட்சத்தில் மிகச்சிறப்பான மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது அதிலும் குறிப்பாக ராககேதுக்களுக்கு நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சனி ஆகிய கிரகநிலைகளின் திசையோ புத்தியோ நடைபெற்றால் மிகப்பெரிய அளவில் உச்சபட்ச நன்மைகள் கிடைக்கும் அதேபோன்று சமகிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவின் புத்தியோதசையோ நடைபெற்றால் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும் ஆனால் ராககேதுக்களின் புத்தியோதசையோ நடைபெறும் நடைபெறும்போது அவர்களின் பகை கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகநிலைகளின் புத்தியோ திசையோ நடைபெறும்போது சில குழப்பங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை துல்லியமாக ராககேதுக்கள் உறுதி செய்கின்றன இருந்தாலும் அவர்களது சஞ்சாரதூர காலகட்டத்தை இரண்டு கிரகநிலைகளும் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் கண்ணுக்குத் தெரியாத பெரிய அளவிலான கண்டங்கள் நீங்கிவிட்டது இனிமேல்தான் அதிர்ஷ்ட வாய்ப்புகளே உள்ளது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல அதிர்ஷ்டமாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லை உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் வியாபாரம் உத்தியோகம் குடும்பம் என அனைத்து விதமான பிரச்சினைகளும் சிறு சிறு சருக்கல்களையும் சில ஏமாற்றங்களையும் ஏற்படுத்தலாம் ஆனால் அவை அனைத்திலுமிருந்து மீண்டு வருவதற்கான ஆற்றல்கள் கண்டிப்பாக உண்டு அந்த பிரச்சனைகளுக்குள்ளே இருந்து கொண்டு அந்த பிரச்சினைக்கு எப்படி தீர்வு காண வேண்டும் என்று முயற்சி செய்வதை தவிர்த்துவிட்டு என்ன பிரச்சனை என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும் அந்த பிரச்சினையிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு மூன்றாம் நபர் சிந்திப்பது போன்று சிந்தித்தால் கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் கிடைக்கும் அதில் முதல்படியாக தான் இந்த ராகுகேதுக்களின் சஞ்சார தூரம் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் இனிவரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக ராகுகேதுக்களின் ஆதிக்கம் வெகுவாக வலுவிழக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் கருதப்படுகிறது எனவே பல விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும் இனிமேதான் வாழ்க்கையின் வசந்த காலமே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன ராகு மற்றும் கேது உங்களுடைய ஜாதக அமைப்பில் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை வாரி வழங்குவார்கள் ஆனால் அதே நேரத்தில் ஜென்மம் அஷ்டமம் இரண்டு ஆகிய இடங்களில் சற்று கூடுதலாகவே சிரமங்கள் இருக்கும் மற்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது நன்மைகளும் தீமைகளும் கலந்த அமைப்புதான் அமையும் இந்த காலகட்டத்தில் ராககேது ஆகிய இரண்டு கிரகநிலைகளுமே தங்களது தூர காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் பலமிழக்கின்றன மேலும் அவற்றின் வீரியம் குறைகிறது எனவே பாதிப்புகள் பெருமளவில் குறையும் நன்மைகள் பன்மடங்காக அதிகரித்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லை இந்த மாதிரியாக ராகு கேதுக்களின் அமைப்பு இருக்கின்றபோது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்த மட்டில் ராசிக்கு சகாயமானவர்களாக கருதக்கூடிய ராகு கேது ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் பலமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றன ஏனெனில் கேது ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார் ராகு ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார் எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பால் சுபவிரயங்கள் பன்மடங்காக அதிகரிக்கக்கூடிய யோகங்கள் உருவாகியுள்ளது ராகுபகவானால் பன்மடங்கு லாபங்களும் முன்னேற்ற யோகங்களும் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளான நல்ல பல விஷயங்கள் குடும்பத்திலும் தொழில் உத்தியோகம் என அனைத்திலும் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது இதுவரையில் பல்வேறு வகைகளில் சந்தித்து வந்த இடர்பாடுகள் விலகி முன்னேற்றங்களை பெறக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமையப்போகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெருமளவில் குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை என்பது அதிகரிக்கும் சகோதர சகோதரிகளுக்கு இடையே நல்லிணக்கம் நல்லுறவு ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது குடும்ப ஒற்றுமைகளும் வளர்ச்சிகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்ல வெற்றிகள் உண்டு அந்நிய தேசத்திற்கு சென்றாலும் கூட நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான யோகங்கள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும் கலைத்துறை ரீதியான பணிகளில் கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் கூட அவற்றிற்கு ஏற்ற நல்ல பலன்களை பெருமளவில் பெறக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உருவாகியுள்ளது அரசியல் சார்ந்த பணிகளில் அதிகபட்ச வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பது வரவேற்கத்தக்க மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது பல்வேறு வகையான கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் அகலக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் அருமையான அற்புதமான முன்னேற்றங்கள் உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய வாய்ப்புகள் மிக பலமாக கிடைக்கிறது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராகுகேது போன்ற இரண்டு கிரகங்களும் பயண காலகட்ட தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்ட இந்த காலகட்டத்தில் கடன் சார்ந்த தொல்லைகள் குடும்ப ரீதியாக தொழில் ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல பிரச்சனைகள் அகன்று முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கப் போகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் கண்டிப்பாக வினை விநாயகரை வழிபட்டு எந்த பணியையும் எந்த விஷயங்களையும் மேற்கொள்ளுங்கள் அவைகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும் என்பது மட்டுமில்லாமல் தினமும் மாலை வேளையில் அருகில் இருக்கக்கூடிய நவக்கிரகசன் நிதிக்கு சென்று இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள் பல்வேறு வகைகளான தடைகள் விலகி உங்களின் வாழ்க்கையில் சுபிட்சங்களும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை